ஏய், ஒரே ஒரு நிமிஷம். ஐயா.
ஏய், காசா பணமா கட்டி அணைத்து ஒரே ஒரு
ஐயா, இது முறைதானா?
ஆ,
இது முறைதானா? பெண்ணை என்னை அடிப்பது சரிதானா?
ஆ,
உயிரோடு உணர்வான முறைதான். புத்தி மாறி போனதில்லை, மாறாதா.
என்ன செய்ய உத்தேசம்?
இவளை அடிப்பதாலோ உதைப்பதாலோ செத்த பணம் கிடையாது.
ஐயா ஐயா, என்ன விட்டுடுங்க ஐயா.
இப்போது ஏய், இப்போது உன்னுடைய கற்பை சூறையாட போற.
ஐயா விட்டுடுங்க ஐயா. ஐயா விட்டுடுங்க ஐயா.
ஒரே ஒரு முத்தம் உனக்கு.
ஐயா விட்டுடுங்க ஐயா.
அம்மால உரத்துக்கு தான் வந்துக்கிறோம்.
ஏய், ஒரே ஒரு முத்தம் உனக்கு.
போடாத.
தகத்தி, இரு கண்கள் தெரியாத தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்றாயே, உனக்கு என்னமா நடந்தது? அண்ணா என்னை காப்பாத்துங்க அண்ணா என்று கத்தி கதறுகின்றாயே, இரு கண்களை தெரியாத இந்த அண்ணன் உன்னை எப்படி அம்மா காப்பாற்றுவேன்?
எதுக்குடா வந்துக்கிறேம்மா?
எங்கம்மா இருக்கு தகதி? தகதி.
ஏய்,
ஏய்,
ஐயா வேண்டாங்க, ஐயா வேண்டாங்க, வலிக்குதுங்க, நான் சொல்ல கேளுங்க.
அம்மா கம்முனு பாரு.
என்ன சுகம், என்ன சுகம்! அந்த பெண்ணுடைய கற்பை சூறையாடி விட்டு இருந்தாலும் எனக்கு துணையாக வந்த புறா எங்க போய் புறா.
ஓ புடுங்க பாரு.
எங்க அடிக்கிற? ஏய், என்னடா நாத்தடிக்கிறீங்க? ஏய், என்ன நாத்தடிக்கிறீங்க? என்னாச்சு பாரு, டேய். ஏய், என்னடா நாத்தடிக்கிறீங்க?
நாய் பிய வாயா ஏப்பையா
ஐயா,
ஊரா மொத்த பொண்ணை வைக்கா போற நாய் செலுப்புற மாதிரி செலுப்புற.
ஏய்,
வைக்கா போறக்காரன் வந்து உன் சூத்த கீ செலுப்பான்.
அதான் உன்னை காவலுக்கு வச்சிருடா.
உம்மால ஒரு சான்ஸ் கேட்டுன்னு கொடுத்தாது.
ஏய்,
என்ன போட சொல்றீங்க? வேலை முடிந்து விட்டது.
முடிந்து விட்டது, நமக்கு தான் ஆபத்து.
இனிமேலும் இருந்தா இவ்வளவு நேரம் வைக்க போட்டேவா படுத்துதான்
யார் இவன்?
சிரிச்சு அடிச்சுக்கிறாமா பொண்ணா.
அண்ணா அண்ணா அண்ணா
தங்கச்சி,
அண்ணா
யார் தங்கச்சி? யார் தங்கச்சி?
தங்கச்சி தங்கச்சி
அண்ணா அண்ணா அண்ணா.
தங்கச்சி,
அண்ணா,
சின்ன தங்கோயே, சின்ன தங்கோய், கண்ணு கண்ணு. அழாதம்மா, அழாதம்மா.
ஒரு கைது போடுறா.
இவ்வளோ நேரம் வைக்க போறியவா பட்டுதான்.
அண்ணா, அண்ணா, என்னுடைய அண்ணா, என்னுடைய கற்பை போய்விட்டது அண்ணா.
வாமா. தங்கச்சி, உயிரிலும் மேலான ஒரு கற்பை அழித்துட்டாங்க.
அண்ணா, அண்ணா,
ஒரு பெண்களுக்கு உயிராக மதிக்கக்கூடிய அழாதம்மா. கற்பு போயிச்சா
ஆமாண்ணா, அண்ணா, என்னுடைய கற்பை போயிடுச்சுடா.
மா? கற்பு போனா என்னம்மா? எதனா ஷோக்கு எடுத்து தேவடியா முண்டை அம்மால கிளிப் போட்டு அம்மால மூக்களை பூரா விட்டுடுவேன். வேலை முடிஞ்சுதா? வீட்டு கிளம்பணும் தெரியுதா? இங்க போய் சொல்லிக்கணும், அங்க போய் சொல்லிக்கணும், உனக்கு தான் ப்ராப்ளம். பப்ளி பழம் வாங்கி சாப்பிட்றேன், கண்டு போடுங்க போய்.
அண்ணா, அம்மா, எங்க போறீங்க ரெண்டு பேரும்?
ஏய், எங்கள் வாழ்க்கையில் எத்தனையோ பெண்களை கற்பழித்து சூறையாடி இருக்கிறோம் பாத்தியா? அதனால்தான் அவர் எய்ட்ஸ்
ஏய், என்னடா கேட்டாவா?
ஐயா,
என்ன கேட்டாவா?
கேள்றா.
என்னுடைய கற்பை கெடுத்த நீங்கள் தான் என்னை திருமணம் செய்து கொண்டு வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் ஐயா.
நானு ஆடி போடி அப்பாவி பெண்ணே, என்னுடைய வாழ்க்கையிலே எத்தனையோ பேருடைய கற்பை சூறையாடிருக்கிறேன். அது இப்படிப்பட்ட ஒரு முடிவெடுக்காம்.
அபாயம்.
ஐயா, எத்தனையோ பெண்கள் இருக்கலாம், ஆனால் நீங்கள் கொண்டு நானே கடைசியாக இருக்க வேண்டும் உங்கள் வாழ்க்கையில.
ஏய், அதனால உன்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும்.
அதனால என்னை நீங்கள் தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் ஐயா.
ஏய், அப்படியே உனக்கு திருமணம் வேண்டாம், இவனை கட்டிக்கிடு, இவனை கட்டிக்க.
கோபாலே, கோபாலே,
ஏய், என்ன பண்ணுவ?
ஏய், என் கண்ணு முன்னாடியே வைக்க போற உள்ள கட்டி போவேன்.
கட்டிக்க. ஏய்,
எவன் குழந்தைக்கு எவன் பேரை இன்சிலா வைக்கிறது?
என்ன சொல்லுகிற?
நானா இந்த கம்பெனி எங்கிட்ட பயிராடா பட்டா என் பேர் மேல பயிர் எவன் எவனை வைக்கிறான்?
எவன் எவனா இல்ல, நானே வைப்பேன்.
நீ உன் கையிலே மோய போய் கட்டு.
ஏய்,
எட்டி எட்டி வைப்பாங்க.
ஏய்,
சிரிக்காதடா, ஜவுளியா பையன்.
ஏய், போ சொல்ல அவளை, போ சொல்லு.
ஏய், திருமணம் என்பது எங்கள் வாழ்க்கையிலே கிடையாது. உடம்பில் உயிர் இருக்க வேண்டும் என்றால் இந்த இடத்தை விட்டு ஓடி.
ஐயா, என்னை திருமணம் செய்து கொள்ளவில்லை என்றால் இந்த இடத்தை விட்டு நீங்கள் செல்வதற்கு என்னால் வழிவிட முடியாது.
இறுதியாக
உறுதியாக சொல்லுங்க,
முடியாதா?
சத்தியமாக பொம்மால தூக்கி போட்டு
நிச்சயமாக.
ஏய், முடியாதா? அது பழனி முதல்ல மறக்க மாட்டேன். சாவச்சிருவேன், சாவச்சிருவேன்.
சாவச்சிருவேன், சாவச்சிருவேன்.
ஏய்,
இன்னும் எத்தனை ராஜா சாவச்சிருவேன்.
நல்லா அடிக்கிறான் அவன். டேய், சாவச்சிருவேன் அவனை. டேய், புறா. டேய், வடக்கு.
என்னடா பண்ண?
ஒரே அடி அடிச்சேன்.
அங்கதான் வைக்க போடுற அடிச்சு எங்கேயா அடிச்சா?
டேய்,
அம்மா, அம்மா செல்லம்
ஐயோ,
எப்படியா பையன் செத்துட்டு இருக்கிறாடா.
ஐயோ, டேய்,
உம்மால வைக்க போற கேஸ் பெயில் வச்சா கூட வெளியே வர.
பயமா இருக்குடா, டேய்.
சண்டைக்காரனை விட்டாலும் விட்டுடுவாங்க, சாட்சிக்காரனை பிடிப்பாங்க பழகுது.
விடுவாங்க. ஐயோ,
ஐயோ சோழ வேற உள்ள பாத்தியா?
ஏடா,
போலீஸ்காரரு சுரேஷ் மாமா வேற
உள்ள உட்காந்துக்கிறாரா?
நம்ம பங்காளியை நம்ம மாட்டி விட்டுருவோம் பழகுது.
ஐயோ, டேய், ஐயோ, டேய்.
இந்த இடத்துல இருந்தா நமக்கு ஆபத்து.
ஆபத்து.
ஓடியாரு.
ஓடு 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 ஓடு.
அம்மா, உன்னை எங்க கண்டு தேடுவேன் அம்மா? இரு கண்களை தெரியாத அண்ணனை தவிக்க விட்டு சென்று விட்டாயே.
நான் இல்ல சார், இவன் தான் சார்.
தங்கச்சி, தங்கச்சி,
இந்த பாடு தான் சார். அவன் தான் சார் வைக்க போல தெரிய போனான்
நீ எங்கம்மா இருந்த? நான் எங்க
சார். நான் ஒண்ணும் பண்ண சார். என்னை இட்டு போய் கூட செக் பண்ணி பாருங்க சார்.
அம்மா, என் தங்கையை இருந்து தவிக்கின்றேனே, என் தங்கச்சியை பிரிந்து தவிக்கின்றேனே அம்மா.
அவன் தான் சார்.
இரு கண்களை தெரியாத அண்ணனை தவிக்க விட்டு எங்கம்மா சென்றுட்ட? உனக்கு என்னம்மா நடந்தது? யாரது யாரது?
இப்படி அலங்கோலமா காட்சியளிக்கின்றாயே, உனக்கு என்னம்மா நடந்தது?
நான் ஒண்ணு
கண்ணை திறந்து பாருமா, அண்ணனை கண்ணை திறந்து பாருமா. தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி,
அம்மா எப்படியா முன்ன சாவல அம்மா
அம்மா கண்ணை திறந்து பாருமா, அண்ணனை கண்ணை திறந்து பாருமா. என்னம்மா நடந்தது? தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி,
பைத்தியம்,
ஐயோ ஐயோ.
நீ பைத்தியம், இது பைத்தியம், இது எல்லாம் பைத்தியம்.
எப்படியா முன்ன பைத்தியம் பைத்தியம்
அண்டவா,
கண்ணு தெரியாத கரெக்டா பைக் எடுக்கிறாங்க.
என் தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொண்டு வர சென்ற என் தங்கச்சி இப்படி பித்து பிடித்து போல் பேசுகின்றாளே, பைத்தியம் பிடித்து போல் பேசுகின்றாளே. என் தங்கச்சி என்ன நடந்து தெரியலையே அம்மா. என் தங்கச்சி பாருங்க அம்மா. தங்கச்சி அம்மா, ஏழை மக வீட்டுக்குள்ள இளம் பிறையா வந்தவளே, வாழையடி வாழையாக வளர்ந்து வரும் சின்னவளே, பால்வடியும் உன் முகத்தை பார்த்து விட கூடாதா? கண்ணுறங்கு கண்மணியே கண்ணுறங்கு ஆரிராரோ. அம்மா அம்மா, என் தங்கச்சி பாருங்க அம்மா, இப்படி பைத்தியமா பேசுகின்றாளே. தங்கச்சி தங்கச்சி, ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்ன அது நம்பி இருக்குது மண்ண, தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரு தந்தை யாரு கூறம்மா. தங்கச்சி
தானாகி வளர்ந்த மரம் பாரம்மா, அதற்கு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
அம்மா, தங்கச்சி, உனக்கு என்னம்மா நடந்தது? எப்படி அம்மா இந்த நிலைக்கு ஆளான அம்மா?
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு என்னை போல அப்பா அம்மா யாரும் இல்லை. ஆண்டவா
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல உள்ள, அவனுக்கும் என்னை போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
தகச்சி, ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு என்னை போல அப்பா அம்மா யாரும் இல்லை. ஓடுனது ஒருத்தருக்கும் சொந்தமில்லை அம்மா. அம்மா ஓடும் நதி ஒருத்தருக்கும் சொந்தமில்லை அம்மா. அந்த ஓட்ட கூற வீட்டுக்கார் சொந்தமெல்லாம் சும்மா. அந்த ஓட்ட கூற வீட்டுக்கார் சொந்தமெல்லாம் சும்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து துறக்கிற ஊத்துக்கு பக்கம் மரம் வச்சா தென்ன நம்பி இருக்கிற மண்ண தானாக வளர்ந்த மரம் பாரம்மா.
வா தகது
தாயாரு தந்தையாரு கூறம்மா.
அம்மா, வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து போட்டா. அம்மா
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒரு அப்பன் தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பத்தி போட்டா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தா, தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து போட்டா. நம்ம சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நம்ம சுமக்கும் பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது. நாளை வாங்கும் வரவுக்கு இன்று நம்மை சுமக்குது. நாளை வாங்கும் வரவுக்கு நம்மை சுமக்குது.
நல்லா ஆத்தா, நல்ல மாரியாத்தா.
அண்ணவா. அன்பார்ந்த நாடக கலையரசு பெருமக்களே, இந்த அருமையான நல்ல நேரத்திலே என்னுடைய கலைதேவி நாடக மன்றத்தை ரசிக்க வருகை தந்திருக்கின்ற கோடான கோடி என்னுடைய கலை சொந்தங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நடிக்கிற வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த அருமையான நல்ல நேரத்திலே திருமிகு பெருமாள் சாமி நரசமங்கலம் என்கிற செல்லக்குட்டி எனது மாமா அவர்கள் பி விநாயகமூர்த்தி என்று சொல்ல
ஐயோ, போயிட்டு வந்துற
சொல்ல துடியுதா? பிரசன்னா பஸ் டிரைவர் பிரகாஷ் உரிமையாளர் சங்கமா சிங்கமா சங்கமா என்ற கலை என்பவர் ரூபாய் 101 அன்பளிப்பாக வழங்கியிருக்கின்றார். அன்பளிப்பு வழங்கிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய கலைதேவி நாடகமன்றம் சார்பாக நடிகர் வணக்கம். அது மட்டும் இல்லாமல் அருகாமையில் இருக்கின்ற பகவந்தபுரம் பாட்டாளி மக்கள் கட்சியோட ஒன்றிய செயலாளர் பஞ்சமூர்த்தி என்ற கலை என்பவர் ரூபாய் 101 அன்பளிப்பாக வழங்கியிருக்கின்றார்கள். அன்பளிப்பு வழங்கிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய கலைதேவி நாடகமன்றம் சார்பாக நன்றி கடந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். தங்கச்சி தங்கச்சி அம்மா, நீ எங்கம்மா இருக்க? இரு கண்களை தெரியாத இந்த அண்ணனை தவிக்க விட்டு உனக்கு பைத்தியமாக அலைகின்றாயே. உனக்கு என்னமா நடந்தது? உனக்கு என்னமா நடந்தது தங்கச்சி?
ஏய், மென்டல் உட்காரு.
போடு.
ஒரு வேஷம் தானே உனக்கு பொருத்தமா இருக்குது.
ஐயா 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 ஐயா, யாரையா நீங்க?
இதாங்காட்டி டீ குடிக்க கூப்பிட்டாங்களா உள்ள? வா மச்சான். இவனுக்கும் ரெண்டு பார்வை தெரியாது.
பார்வை தெரியவில்லை.
அவ்வளோ பைத்தியம் ஆயிட்டுக்கிறான்.
வைத்து வைத்தா
நீ கெட்டதுனால அவன் பைத்தியம் ஆயிட்டான். இது யாருக்கும் தெரியாது. இந்த பழியை அவன் மீது தான் போட வேண்டும்.
ஐயா ஐயா ஐயா
டேய், கண்ணு தெரியாதவன் தானே கரெக்டா கை வைக்கிறான்.
ஐயா, யாரையா நீங்க?
இரு பார்வையும் தெரியாதனே இந்த பெண்ணை கெடுத்து பைத்தியமாக
ஐயோ, ஆண்டவா ஆண்டவா. ஐயா, நான் எந்த தவறும் செய்யவில்லை ஐயா. நான் கூற வார்த்தையை கேளுங்கள் ஐயா. நான் அப்படிப்பட்டவன் கிடையாது ஐயா.
பைத்தியம் சாக்லேட் வாங்கி நீ கெடுத்தது யாரு? எப்படியா
ஐயோ ஐயோ ஆண்டவா. இறைவா, சுயநினைவில்லாமல் பேசுகின்றானே, என்ன நடந்து தெரியாமல் பேசுகின்றானே ஐயா. நான் கூறும் வார்த்தை கேளுங்கள் ஐயா.
நீதாண்டா இவளை கெடுத்து பைத்தியமாக.
ஐயா, இரு கண்களை தெரியாமல் இப்படி அனாதைய நடு வீதிக்கு வந்து விட்டனே. நான் சாதாரண ஏழை கிடையாது ஐயா. நான் சாதாரண ஏழை கிடையாது. ஒரு நாட்டை ஆள வேண்டிய இளவரசன் ஐயா, இளவரசன் ஐயா.
என்ன, ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசனா?
உண்மைத்தான் ஐயா.
ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசன் இரு கண்களும் தெரியாமல் இந்த கானகத்தில இப்படி அனாதையாக வர காரணம்?
ஐயா, ஒரு நாட்டை ஆள வேண்டிய நான் இரு கண்களை தெரியாமல் அனாதை நடு வீதிக்கு பிச்சை எடுக்கிற நிலைக்கு வந்து விட்டனே. காரணம் என்னவென்று கேட்கின்றீர்களா ஐயா? இது என்னுடைய வாழ்க்கையில் விளையாடி விட்டது ஐயா, விளையாடி விட்டது ஐயா. என்னுடைய வாழ்க்கை வரலாறு கூறிக்கொண்டே செல்கிறேன் ஐயா. என்னுடைய நாடு எப்படிப்பட்ட நாடு தெரியுமா? சத்திய நீதி தவறாத ஆட்சி புரிந்த சத்திய ஒரு நாடு என்னுடைய நாடு.
ஆமா ஐயா.
ஐயா, சத்தியம் தவறாத சத்தியபுரி நாடு.
உண்மைத்தான் ஐயா.
சத்தியபுரி நாட்டிலே நீங்கள் யார், யார், யார்?
இந்த சத்தியபுரி நாட்டிலே சத்தியசீல மன்னனுக்கும் சத்தியவதி அம்மையாருக்கும் முத்தான மூன்று குழந்தைகள் பிறந்தோம் ஐயா. என்னுடைய அண்ணன் பேரோ முரளி, என்னுடைய பேரோ முத்து, என்னுடைய ஒரே தங்கை ஒப்பற்ற தங்கை முத்தழகி ஐயா.
ஐயா,
என் தங்கச்சி ஒரு நாட்டின் இளவரசி ஐயா, இளவரசி ஐயா.
அடி பாவி, நீ ஒரு நாட்டை ஆளக்கூடிய இளவரசியா?
சிக்கா.
உனது பெயர் முத்தழகியா?
இல்ல, அவன் பொய் சொல்றான். என் பேரு தான் சினேகா.
ஐயா, அப்படி இந்த சத்தியபுரி நாட்டிலே சத்தியசீல மன்னனுக்கும் சத்தியவதி அம்மையாருக்கும் முத்தான மூன்று குழந்தைகள் பிறந்து நாங்கள் மூவரும் இந்த சத்தியபுரி நாட்டில் சீரும் சிறப்பும் வாழ்ந்து கொண்டு வந்த அன்று ஒரு நாள்.
ராஜா!